இந்த இதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்தில் இருபது இளைஞர்கள் ஒட்டுமொத்தமாக அந்த ஊரில் காணாமற் போன ஒரு வரலாறு இருக்குது. இப்போ நேற்று வந்து காய்ச்சவர் சொன்னார், தங்களோட ஊரில் வந்து இருபது இளைஞர்கள் ஒரு மூன்று நாலு நாளைக்குள்ளே காணாமல் போயிட்டோம்னு சொல்லி.
ஆ
எந்தவித ஒரு விசாரணையோ எந்தவித பதிலோ அரசு தரப்பிலே வழங்கப்படவில்லை. அதனை கருத்தில் கொண்டு Tamil.
கிரிசாந்தி படுகொலை பற்றியெல்லாம் நாங்கள் அறியாததல்ல.
வடக்கு கிழக்கில் நிறைய இடங்களில் வந்து இந்த மனித புதகுழிகள் இருக்குது.
நிறைய இருக்கு. வணக்கம் ராகுலே, நான் உங்கள் thavakaran. நான் இப்போ இந்த இடத்துல நிற்கிறேன்டா யாழ்ப்பாணத்தில் chenmani பகுதியில் நிற்கிறேன். chenmani பகுதியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்றாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தஞ்சாம் தேதி மிகப்பெரிய அளவில் போராட்டம் ஒன்று நடக்க நடைபெற இருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா அணையா விளக்கு என்ற ஒரு மிகப்பெரிய போராட்டம். chenmani பகுதியில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, மிகப்பெரிய ஒரு மனித புதைகுழி வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அதில் பல உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறுவர்கள்ட்ட உடல்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இதற்கு சர்வதேச நீதி கோரி இந்த அணையா விளக்கு போராட்டம் நடைபெற இருக்கிறது. இது சம்பந்தமாக தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இன்றைக்கே பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் இந்த இடங்கள்ல கூட வழிகட்டினா இந்த அணையா விளக்கு போராட்டம் எங்கே நடக்க போகுதுன்னா யாழ்ப்பாணத்தில் chenmani பகுதியில் நடக்க போகுது. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏனையின் வீதிக்கு தானே, ஏனையின் வீதியால் இப்படி நாங்கள் செம்மணிக்கு போகிற பாதை இருக்குது. முக்கியமாக இந்த பாதையால் போனோம்னா நாங்கள் செம்மணிக்குள்ளால போய் முத்திரச்சந்தி அடிக்க நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த நல்லூர் வளைவு இருக்குது தானே, இந்த ஏனையின் வீதியோடு இருக்கிற இந்த நல்லூர் வளைவுக்கு வந்து பக்கத்தில் தான் இந்த போராட்டம் நடைபெற இருக்கிறது. பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு கொஞ்சம் மக்கள் இந்த இடத்துல வந்திருக்கணும், கொஞ்சம் இளைஞர்கள், தன்னார்வ இளைஞர்கள்லாம் நிறைய பேர் வந்திருக்கணும். அவையோட நாங்கள் கதைக்க போகிறோம். இப்போ இந்த இடத்துல போலீஸாரும் வந்திருக்கிறோம், விசாரணைக்காக வந்திருக்கணும்னு நினைக்கிறேன்.
நாங்கள் மக்கள் செயல் அமைப்பில் இருந்து நாளைய தினம் காலை பத்து மணி அளவில் வந்து இந்த அணையா தீபம் என்ற எங்களோட கவன ஈர்ப்பு போராட்டம் வந்து இந்த chenmani வளைவு இந்த இடத்துல ஆரம்பமாகும். அதில் இருந்து தொடர்ந்து மூன்று நாட்கள் இரவு பகலாக வந்து இந்த நிகழ்வு வந்து இடம்பெறும். இதில் வந்து இப்போ செம்மணியில் வந்து சித்துப்பாத்தி மயானத்தில் வந்து ஒரு கொட்டகை போட வழுக்கிடைக்கில் அதில் இருந்து சில எலும்புகள் வந்ததில் இருந்து அதுக்கு பிறகு நீதவான் நீதிமன்றத்துக்கு போய் தொடர்ந்து அகழ்வு பணிகள் இடம்பெற்று கொண்டிருக்கல இதுவரைக்கும் மூன்று சின்ன பிள்ளைகள் உட்பட பத்தொன்பது பேர்ட்ட எலும்புக்கூடுகள் இதுவரைக்கும் வெளிவந்திருக்குது. இன்னும் நிறைய அதுக்குள்ளே இருக்குதுன்னு சொல்லினோம். ஆனால் இப்போ அரசாங்கத்துக்கு அந்த போதுமான நிதி இல்லாத காரணத்தால் அது அகலப்படையில்லை என்ற ஒரு காரணம் சொல்லப்படுது. அப்போ நாங்கள் வந்து இதில் வலியுறுத்துகிற விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த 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 மனித புதகுழியான இதை மாதிரி எங்களை வடக்கு கிழக்கில் நிறைய இடங்களில் வந்து இந்த மனித புதகுழிகள் இருக்குது.
நிறைய இருக்கு. ம்
அப்போ இதில் வந்து அந்த அரசாங்கம் வந்து இதுக்கு நிதியை கொடுத்து இதன்றதோட வந்து இது வந்து சர்வதேசத்தின் ஒரு விசாரணையாகவும் சர்வதேசத்தின் நிபுணர்களின் மேற்பார்வைக்கு கீழே இந்த புதகுழியின் விஷயம் வந்து நடைபெறணுன்றதான் நாங்கள் முக்கியமாக வலியுறுத்துகிறோம்.
ம்
வலியுறுத்துறதோட வந்து இதில் வந்து இது சம்பந்தமான நாளையிலிருந்து இது சம்பந்தமான நாடகங்கள், கண்காட்சிகள் எல்லாமே இதில் இடம்பெறும். மற்றது வந்து இது வந்து மக்களால் மக்களுக்காக செய்யப்படுற ஒரு போராட்டம். அப்படித்தான் நாங்கள் இதை வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்க. இப்போ வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் எங்களோட போராட்டத்துக்கான ஆதரவை தாரன்றதை சொல்லினோம். ஆனால் நாங்கள் வந்து மக்களுக்காகத்தான் இதை உருவாக்கின ஒரு போராட்டம். அப்போ இதில் வந்து மக்கள் தான் கலந்து கொள்ளணும். மற்றது இந்த விளக்கு கொளுத்துறதுல இருந்து என்ன விஷயம், திரி விஷயம் எல்லாமே மக்கள், மற்றது பூக்கள் போட்டு அகவணக்கம் செலுத்துறதுலேருந்து மக்களாக கொண்டு வந்து இதில் வச்சு தங்களோட உணர்வுகளை பரிமாறும். இப்போ இதில் வாராக்கள்னு வந்து மாமன் அப்பா காணாமல் போயிருக்கலாம், அம்மா காணாமல் போயிருக்கலாம், இல்லாட்டி அவங்க உறவினர்கள் நண்பர்கள் நிறைய பேர். இந்த இதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்தில் இருபது இளைஞர்கள் ஒட்டுமொத்தமாக அந்த ஊரில் காணாமல் போன ஒரு வரலாறு இருக்குது. இப்போ நேற்று வந்து காட்சியவர் சொன்னார், தங்களோட ஊரில் வந்து இருபது இளைஞர்கள் ஒரு மூன்று நாலு நாளைக்குள்ளே காணாமல் போயிட்டோம்னு சொல்லி.
ஆ
அப்போ அப்படியானாக்கள் இந்த உணர்வுகள் வந்து இதில் வந்து வெளிப்படணுமன்றதான் நாங்கள் இந்த போராட்டத்தை செய்து அவன் எதிர் இந்த அந்த உள் உணர்வுகளை வெளியில் கொண்டு வரதுக்காக தான் நாங்கள் இந்த இந்த மூன்று நாள் போராட்டத்தை செய்கிறோம். மற்ற போராட்டங்களை ஒரு நாள் இதில் செஞ்சு போட்டு போனால் அந்த அர்த்தம் மற்ற அது அந்த இது உணர்வுகள் வந்து வெளிப்படாது. இப்போ நாங்கள் மூன்று நாள் தொடர்ந்து செய்யக்கல வந்து இந்த அணையா தீபத்தை வந்து அணையாமல் பாதுகாக்கணுமென்ற ஒரு ஒரு கொள்கைக்காண்டி எல்லாருமே ஒருமித்து ஒரு இதுக்குள்ள வரக்கூடிய மாதிரி இருக்குமென்று தான் நாங்கள் இதை செய்கிறோம்.
வெளிப்படாது.
அப்போ இந்த போராட்டத்துக்கு வந்து நாங்கள் எல்லாத்தையும் ஆதரவையும் கோரியிருந்தோம், நாங்கள் முழு பேர்ட்டையும் ஆதரவையும் கோரியிருந்தாங்க. இப்போ இப்போ இதுவரைக்கும் வந்து எங்களுக்கு ஒரு பலமான ஆதரவு கொண்டு வந்து கொண்டு இருக்குது. இன்னும் நாங்கள் இந்த போராட்டத்தை வலுப்பெற செய்யணும்னு யோசிக்கிறோம். அப்போ நிறைய ஒரு அழுத்தம் கொடுத்தா தான் இப்படியான மனித புதவுளிகள் வடகிழக்கில் இருக்கிற எல்லாமே தோண்டப்பட்டு அதுக்குரிய நீதி விசாரணைகள் இடம்பெற்று உண்மையாக இவர்களுக்கு என்ன நடந்தன்ற நீதி வந்து வெளிக்கொணரப்படணுன்றதான் எங்களோட விஷயம். அப்போ இதில் வந்து இந்த போராட்டத்தில் முக்கியமாக இளைஞர் யுவதிகள் பங்களிப்பை தான் நாங்கள் கூடுதலாக எதிர்பார்க்கிறோம். அவைகள் வந்து இந்த இந்த விஷயங்களை இதன்றதையும் மற்றது குடும்பமாக இருக்கிறார்கள் சங்கட சின்ன பிள்ளைகளை கூட்டி கொண்டு வந்து இந்த எங்களுக்கு நடந்த வலிகள் வேதனைகளை அடுத்த தலைமுறைக்கு இதை எடுத்து சொல்லணுன்றதுக்காக தான் நாங்கள் அந்த நாடகம் கண்காட்சி போன்ற விஷயங்களை செய்கிறது வந்து எங்களுக்கு நடந்த வலி வேதனையை எங்களுக்கு அடுத்த சந்ததியும் இதை தெரிஞ்சு கொள்ளணுன்றதுக்காக நாங்கள் இதை செய்கிறோம். இதில் வந்து நாங்கள் முக்கியமாக திரும்ப திரும்ப வலியுறுத்தது இளைஞர் யுவதிகளின் பங்களிப்புன்றது எங்களுக்கு முக்கியமானதுன்றதை வலியுறுத்துகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் இடம்பெற இருக்கின்ற இந்த அணையா தீபம் என்ற இந்த அணையா தீபம் என்ற கருப்பொருள் அமைய அமைகின்ற இந்த மூன்று நாள் போராட்டம் நாளை காலை பத்து மணி அளவில் ஆரம்பிக்கப்படுகின்றது. முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் சம்பந்தமாக எந்தவித ஒரு விசாரணையோ எந்தவித பதிலோ அரசு தரப்பிலே வழங்கப்படவில்லை. அதனை கருத்தில் கொண்டு Tamil மக்களுக்கு இது சம்பந்தமான ஒரு முறையான நீதியான சர்வதேச விசாரணை கிடைக்க வேண்டும் என்பதற்காக Tamil மக்களால் ஒரு சில அமைப்புகள் ஒன்றிணைந்து மக்கள் செயல் என்ற ஒரு அமைப்பினூடாக நாளைய தினம் இந்த போராட்டத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். முக்கியமாக இந்த போராட்டம் இந்த நாட்களில் ஆரம்பிக்க முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், ஐக்கிய நாடுகள் சபைக்கான மனித உரிமை ஆணையாளர் நாளைய தினம் இலங்கை வருகின்றார். அவருடைய அந்த விஜயம் புதன்கிழமை யாழ்ப்பாணத்திற்கு அவர் விஜயம் செய்கின்றார். அவரிடம் நாங்கள் இது சம்பந்தமான ஒரு மகஜரை கையளிப்பதற்காக இந்த போராட்டத்தை நாளைய தினம் ஆரம்பிக்கின்றோம். இதன் இதன் கருப்பொருள் என்னவென்று சொன்னால், அணையா தீபம் என்ற அந்த கருப்பொருள் மூன்று நாட்களுமே தொடர்ந்து இரவு பகல் என்று பாராமல் தொடர்ந்து இந்த தீபம் எரிந்து கொண்டிருக்கும். நீங்கள் இப்போ இந்த தீபத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
ம்
வருகின்ற அனைத்து மக்களுமே தொடர்ந்து தங்களாலான சின்ன சின்ன உதவிகள், அதாவது திரி, எண்ணெய் போன்ற தாங்களே அந்த பொருட்களை தந்துதவி அந்த மூன்று நாட்களும் தொடர்ந்து இந்த தீபத்தினை அணையாமல் பாதுகாப்பது இந்த போராட்டத்தின் கருப்பொருள். அதாவது இந்த செம்மணிக்கு ஏதாவது ஒரு வெளிச்சம், அதாவது நீதி கிடைக்க வேண்டும் என்ற அந்த கருப்பொருளை நாங்கள் மையமாக கொண்டு இந்த போராட்டத்தை ஆரம்பித்துக்கின்றோம். முக்கியமாக பல வடக்கு கிழக்கிலிருந்து பல பகுதிகளில் Tamil மக்களுடைய ஆதரவு இந்த போராட்டத்துக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. அது மட்டுமல்லாது பலதரப்பான அரசியல் கட்சிகள் கூட தங்களுடைய ஆதரவினை வழங்கியிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த போராட்டமானது ஒட்டுமொத்தமாக எந்த ஒரு அரசியல் கட்சியும் சாராத Tamil இளைஞர்களால் மட்டுமே இது முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சியும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவினை வழங்கியது எங்களுடைய இந்த போராட்டத்திற்கு பெரும் ஒரு ஆதரவினை வழங்க ஆத போராட்டத்துக்கு பெரும் பலத்தை சேர்க்கின்றது. எனவே Tamil மக்களாகிய நீங்கள் இந்த மூன்று நாட்களும் எங்களோடு கலந்து கொண்டு இந்த chenmani இந்த புதைகுழி சம்பந்தமான விடுகதையான இந்த விடயத்திற்கு முறையான சர்வதேச நீதி கிடைக்க உங்கள் அனைவரையும் இந்த இடத்தில் ஒன்று கூடி எங்களுடைய இந்த போராட்டம் வெற்றி பெற அன்புடன் அழைக்கின்றோம். சரி,
நாளைக்கு இந்த இடத்துல தான் அணையா விளக்கு போராட்டம் நடக்க போகுது.
ம்
chenmani வளைவிடம் இடம், இந்த இடத்துக்கு தான் மக்களை வர சொல்லி நாங்கள் அழைப்பு கொடுத்திருக்கிறோம்.
ம்
இந்த போராட்டத்தின் நோக்கம் எங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலிருந்து chenmani பகுதியில் இங்கே கடத்தப்பட்ட காணாமலாக்கப்பட்ட மக்களை புதைச்சிருக்கணும் என்ற சந்தேகத்தோட மனித புதைகுழிகள் அகலப்பட்டிருக்கு. கிரிசாந்தி படுகொலை பற்றியெல்லாம் நாங்கள் அறியாததல்ல. அந்த காலப்பகுதியிலிருந்து இங்கே மனித புதைகுழிகள் இருக்குது என்ற தொடர்பில் எல்லாருமே செய்திகளை வெளியிட்டிருக்கணும், கதைச்சிருக்கணும், போராட்டங்கள் செய்திருக்கணும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் மனித புதைகுழி அகலப்பட்டு கொண்டிருக்கு. ஆனால் இந்த விஷயம் பெரிய அளவில் சர்வதேச கவனத்தை பெறவில்லை. இப்போ ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வர்றார் யாழ்ப்பாணத்துக்கு இருபத்தஞ்சாம் தேதி.
ம்
எனவே அவருடைய வருகையில் கவனத்தை ஈர்க்கிற முகமாகவும் இந்த பிரச்சனையை சர்வதேசமயப்படுத்துகிற முகமாகவும் இங்கே இருக்கிற எங்கட மக்களுக்கே இப்படியான பிரச்சனைகள் இருந்திருக்கு என்றதை மீள நினைவுபடுத்துகிற முகமாக தான் இந்த அணையா விளக்கு போராட்டத்தை நாங்கள் அழைப்பு கொடுத்திருக்கோம். இப்போ தான் தயார்படுத்தல் வேலைகள் நடந்து கொண்டிருக்கு.
நடந்து கொண்டிருக்கும்,
நாளைக்கு பத்து மணிக்கு இந்த போராட்டம் ஆரம்பமாகும்.
ஆரம்பமாகும். இது தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெறும். இதன் இப்போ மூன்று நாளும் என்னென்ன மாதிரியான செயற்பாடுகள்?
ஓ நாளைக்கு பத்து மணிக்கு ஆரம்பிக்கிற நிகழ்வில் காணாமலாக்கப்பட்டோருடைய உறவினர்களும் அதே மாதிரி கிரிசாந்தி அவர்களுடைய உறவினர்களும் முதலாவது தீபத்தை ஏற்றி வச்சு நிகழ்வு ஆரம்பிக்கணும்.
ம்
மலர் வணக்கம் இருக்குது.
ம்
சமய துறவிகளுடைய வணக்க நிகழ்வுகள் இருக்குது.
ம் ம்
பிறகு மத்தியானம் பின்னேரம் வரைக்கும் அவர்களே உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபடுகணும்.
ம்
பின்னேரம் நாங்கள் சில இந்த chenmani விடயத்தோடு சம்பந்தப்பட்ட சில கவிதை வாசிப்பு, செம்மணியோடு சம்பந்தப்பட்ட கதை சொல்கிற நிகழ்வுகள், மக்கள் தங்களுடைய chenmani தொடர்பான அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிற நிகழ்வுகள் எல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
ம் ம் ம்
அதே நேரத்தில் இந்த மாதிரியான மனித புதைகுழிகளோடு சம்பந்தப்பட்ட ஆவணப்படங்களையும் இரவில் காட்சிப்படுத்த இருக்கிறோம்.
ம்
இரவுக்கு பல்கலைக்கழக மாணவர்கள், விளையாட்டுக் கழகங்களுடைய இளைஞர்கள் இங்கே அணையா விளக்க அணையாமல் பாதுகாத்து கொண்டிருக்கணும்.
ம் ம்
அதே மாதிரி மறுநாளும் அதே மாதிரி காலையிலிருந்து நிகழ்வுகள் நடக்கும்.
ம்
மறுநாளும் மாலை நாடக நிகழ்வுலாம், அதாவது chenmani விடயத்தை வலியுறுத்தின நாடக நிகழ்வுகள் எல்லாம் இருக்குது.
ம்
தொடர்ந்தும் ஆவணப்படத்திரைகள் இருபத்தைந்தாம் தேதி பின்னேரம் ரெண்டு மணிக்கு பிறகு ஐநா மனித உரிமை ஆணையாளர் இங்கே வர வாய்ப்பு இருந்தால் இங்கே அவர் வந்து இங்கே காட்சிப்படுத்த இருக்கிற ஆவண விடயங்களை பார்த்து போவார். அதோட நாங்கள் எங்களுடைய மகஜரையும் அவரிடம் இங்கே வச்ச கையளிக்கலாம்னு இருக்கிறோம். அல்லது அவர் இங்கே வராட்டி அவர் யாழ்ப்பாணத்துக்கு வர வர இருக்கிற இடத்துக்கு போய் நாங்கள் அந்த மகஜரை கையளிக்கிறதுக்காக பிளான் பண்ணி இருக்கிறோம். அதுக்காக ஒரு பேரணியும் நடக்கும்.
ம் பேரணியும் இருக்கு.
அந்த பேரணியை பெரிய அளவில் எதிர்பார்க்கிறோம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பெரிய அளவிலான மக்கள் அந்த பேரணியில் கலந்து கொண்டு சர்வதேசத்தின் கவனத்தை திருப்ப வேணும் என்று எதிர்பார்க்கிறோம்.